இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா கொழுக்கட்டை செய்ய போகிறேன். கொழுக்கட்டை வந்து எந்த மாவில் செய்கிறேன்றது நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சத்துண்ட மாவு, சத்துண்ட மாவில் செய்ய போகிறேன். இது வந்து தான் சத்துண்ட மாவு. இதில் வந்து நான் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் பாக்கெட்டு பிரித்து கொட்டி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நான் கொட்டி வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம இன்னும் இதுக்கு தண்ணி ஊற்றுறது எப்படின்னு கேட்டேன்னா, வந்து தண்ணி வந்து ரொம்ப சூடு பண்ணக்கூடாது, லைட்டாக வத வதன்னு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு ஊற்றினா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் பேசுறதுக்கு. தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் வந்து நம்ம துருவி வச்சுக்கணும். துருவி வச்சுக்கினா தான் சரியாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம சால்ட்டு போடணும்னா இனிப்பு போடணும், இதிலே இருக்கும் இனிப்பு. அதால் வந்து நம்ம இனிப்பு போட வேண்டியதில்லை. பாருங்கள், நான் தண்ணியை காய வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியை எடுத்து இப்போ வந்து லைட்டாக ஊற்றணும். இதுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றணும், அதிகம் ஊற்றக்கூடாது. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம புடி கொழுக்கட்டை மாரி சின்ன சின்னதாக நம்ம சைஸுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து புடி கொழுக்கட்டை பிடிக்கணும். இதை நம்ம நல்லா தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி பிடிச்சி வைக்கணுன்றதால. இங்கே பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சோன்னா இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிக்க சொல்ல வந்து கொழுக்கட்டை பிடிக்க சொல்ல வந்து கையில் ஒட்டும். அதுக்காக வந்து நம்ம லைட்டாக தேங்காய் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ எந்த எண்ணெய் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பிடிக்கணும். கொழுக்கட்டை சின்ன சின்னதாக பிடிச்சா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். இந்த சைஸு பிடிச்சா நல்லாயிருக்கும். இன்னும் உங்களுக்கு சின்ன சைஸை வேணாலும் சின்ன சைஸாக பிடிக்கலாம். நம்மளுக்கு சைஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம். இந்த சின்னதாக வேணால் சின்னதாக பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பண்ணிட்டா நல்லாயிருக்கும். நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன், கொத்து வைக்கணும். இப்போ அதில் வச்சு நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வைக்கலாம். பாருங்கள், இட்லி பாத்திரம் தண்ணி கொதிக்குது. நம்ம இட்லி கொத்து வைக்கலாம். வச்சுட்டு வந்து வெள்ளை துணி வந்து நம்ம இட்லி ஊற்றுறோமோ அதே துணியை வைக்கலாம். நம்ம வச்சு இந்த அளவுக்கு போட்டுடலாம். போட்டுட்டா ஒரு பத்து நிமிஷம் வச்சா சரியாயிடும். அழகாக வெந்துடுவாங்க. அதில் வந்து ஒரு மாற்றமும் நம்மளுக்கு தெரியாது. அவ்வளோதான். இது வந்து நார்மலாக இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. மாசமாக இருக்கிறவங்க இது முக்கியமாக சாப்பிட்டே ஆகணும். இப்போ வந்து இதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் கிடைக்காது இந்த பொருளுங்க. இந்த அளவுக்குலாம் ஐட்டம் நம்ம சேர்த்து செய்யணும்னா ரொம்ப கஷ்டம். இந்த மாவு வந்தக்காக இந்தமாரி செஞ்சு சாப்பிட்டா குழந்தைங்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். மாசமாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியம் கொடுக்கும். குழந்தைக்கும் இருக்கும், குழந்தைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்தமாரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது வந்து நம்ம மூடி வச்சு பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னுன்றதில். ஆஹா, பார்க்க சொல்லவே சாப்பிட்ட மாரி ஆகிடுது. அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து நம்ம நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு பதம் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் பண்ணலாம், இப்படியே எடுத்துடலாம். இப்படி எடுத்து இந்த ஹாட் பாக்ஸில் நம்ம போட்டுடலாம். ஹாட் பாக்ஸில் போட்டு அங்கே பாருங்கள், ஒன்று கூட ஒட்டலை துணியில். எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது. நான் ஒன்று சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குதுன்றதால. இருங்க, பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். எடுத்து வச்சுக்கிறத நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட்டை காமிக்கிறோம்.
ஆஹா, சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் அந்த மாரி சாப்பிட்டு பாருங்கள். பாய் பாய். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். பாய் பாய்.